ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காம்படிட்டிவ் எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணி Government Job போகணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருக்குமே வந்து Government Job போகணும் அப்படிங்கிறது இப்போ ஒரு பெரிய ஆசை. ஸோ வந்து அதில் காம்படிட்டிவ் எக்ஸாமில் எப்படி கிளியர் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணணும், என்னென்னலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கம்ப்ளீட் ஸ்ட்ராட்டஜி நம்ம இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ பாதி பேர் இந்த ஃபீல்டுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாம் ஃபீல்டுக்கு வராதுக்கு மெயின் ரீசன் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா காம்படிஷன் தான். அவங்க பயப்படுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எந்த ஒரு எக்ஸாமே எடுத்துக்கோங்க, இப்போ பேங்கிங்னா இந்தியா ஃபுல்லாக ஒரு 30 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க அப்படிம்பாங்க. அதே மாதிரி Tnpsc அப்படின்னா தமிழ்நாட்டில் 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க அப்படிம்பாங்க. ஸோ வந்து இந்த 10 லட்சம் பேர் நமக்கு ஜாப் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு பயம் முதல்ல வந்துடும். இவ்வளோ காம்படிஷன் நம்மளால் அடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்துடும். நீங்களே யோசிச்சு பாருங்கள், இப்போ Tnpsc யில் 10 லட்சம் பேர் அப்ளை பண்ணாங்க அப்படின்னா மறுநாள் நியூஸ் பேப்பர் எக்ஸாம் முடிஞ்ச மறுநாள் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 3 லட்சம் பேர் வந்து ஆப்சென்ட் ஆகிருப்பாங்க. ஓகேவா? இன்னும் ஒரு 3 லட்சம் பேர் இருக்காங்க. எதுக்கு எக்ஸாம் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸாம் ஃபீஸ் கட்டிட்டோமே அப்படிங்கிற ஒரு காரணத்தினால எக்ஸாமுக்கு வருவாங்க. இன்னும் ஒரு சில பேர் எதுக்கு வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து காலேஜ் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, எல்லாம் எங்கேயா ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட வந்து நான் அந்த எக்ஸாம் அட்டன் பண்ணேன் அப்படின்னு சொல்லதுக்காண்டி ஒரு சில பேர் வந்து எக்ஸாமுக்கு வருவாங்க. நமக்கு காம்படிஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 50,000லேருந்து 70,000 மட்டும்தான் நமக்கு வந்து காம்படிஷன். இவங்க மட்டும்தான் வந்து சின்சியராக இந்த ஃபீல்டுக்காண்டி படிக்கக்கூடியவங்க. கண்டிப்பாக சின்சியராக படிக்கக்கூடியவங்களுக்கு வந்து இந்த ஃபீல்டுக்கு வந்துட்டாங்க அப்படின்னா வெளியே போகும்போது ஜாப்போடு தான் போவாங்க. அதில் வந்து எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. இப்போ வந்து கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வந்து உங்கள் கூட உள்ள யார்ட்டோ இதுக்கு முன்னால் வந்து எக்ஸாம் எழுதியிருப்பாங்க. நீங்கள் அவங்கள்ட்ட வந்து நீங்கள் கேளுங்க, அவங்களுக்கு ஒருவேளை எக்ஸாமில் அவங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்கல அப்படின்னா அவங்களுக்கு ஏன் கிடைக்கலன்னு சொல்லி கேளுங்க. அவங்க வந்து ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவாங்க, படிச்சிருந்தா கிடச்சிருக்கும் அப்படிம்பாங்க. யாருமே வந்து கிடைக்காது கஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க. நான் ஒழுங்காக படிக்கலை, ஓகேவா, படிச்சிருந்தா கண்டிப்பாக கிடச்சிருக்கும், கொஸ்டின் ரொம்ப ஈஸி தான், நான் படிக்கலை அப்படிங்கிற ஒரே ஒரு வேர்டு மட்டும் தான் அவங்க வாயிலேருந்து வரும். ஸோ நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, மற்றவங்க பண்ண மிஸ்டேக்கெலாம் நம்ம வந்து எப்படி பண்ணாமல் இருக்கணும், நம்ம என்னென்ன விஷயத்தெல்லாம் பண்ணால் நமக்கு வந்து இந்த ஃபீல்டில் ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிறத மட்டும் தான் வந்து நம்ம வந்து இப்போ ஃபுல்லாக பண்ண போகிறோம். ஓகே, ஃபஸ்ட் நம்ம வந்து எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு முன்னால் வந்து நம்ம மைண்ட் செட்டை வந்து நல்லா நம்ம செட் பண்ணிக்கணும். ஓகேவா? நம்ம வந்து எக்ஸாமுக்கு நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து சின்சியராக படிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் அந்த படிக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் வந்து நம்மளோட மைண்ட் செட் வந்து இந்த ஃபீல்டில் நம்ம இறங்கிட்டோம், நம்ம இன்னமும் இந்த ஃபீல்டை விட்டு வந்தோம் அப்படின்னா ஜாபோட மட்டும் தான் நம்ம இந்த ஃபீல்டை விட்டு வருவோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வரணும். ஏன் அப்படின்னா வந்து ஊரில் ஒரு சில பேர் இருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த வருஷம் வந்து விஏஓ கால்ஃபர் கிடையாது, இந்த வருஷம் வந்து ஆட்சி மாறிட்டு, இந்த வருஷம் வந்து இது நடந்துட்டு, சுனாமி வந்ததுனால வந்து விஏஓ கால்ஃபர் வராது, வர்தா புயல் வந்துட்டு ரமணன் வந்து வேலையை விட்டு போயிட்டார், இந்த மாதிரி ஏதாவது மொக்க காரணம் சொல்லுவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி ஆட்கள் வந்து இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் வந்து இந்த ரூமரை வந்து பரப்பிக்கிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக கால்ஃபர் அப்படிங்கிறது வந்து எப்போவுமே வராமல் இருக்காது. இயர்லி கால்ஃபர் வந்து வருஷம் வருஷம் வந்து அவங்க போட்ட ஷெட்யூலில் வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து நமக்கு ஒரு எக்ஸாம்னு கிடையாது. இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தவங்க எல்லாருக்குமே தெரியும், கண்டிப்பாக மந்த்லி ஒரு எக்ஸாமாவது இருக்கும். அவங்க வந்து ஏதாவது ஒரு எக்ஸாம் வந்து அவங்க படித்த சிலபஸ்க்கு ரிலேட்டடாக உள்ள ஏதாவது ஒரு எக்ஸாம் வந்து அவங்க அட்டன் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஸோ வந்து தேவையில்லாமல் ஒரு சில பேரோட ரூமரை வந்து நம்ம நம்பவே கூடாது. நம்ம இந்த ஃபீல்டில் வந்துட்டோம், நமக்கு தேவை வந்து ஒரு ஜாப். இந்த ஜாபை வாங்கிட்டு போகிற வரைக்கும் நம்ம வந்து வேறு எந்த இதை பற்றி நம்ம கவலையே படக்கூடாது. இந்த மைண்ட் செட்டை வளர்த்துக்கிறதுக்கு பேர் தான் வந்து எல்லாருமே சொல்லுவாங்க செல்ஃப் கான்ஃபிடென்ட் அப்படிம்பாங்க. நம்ம வந்து கண்டிப்பாக நம்மளால் முடியும் அப்படிங்கிறது நம்ம நம்பணும். இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஃபீல்டில் வந்தவன் வந்து கண்டிப்பாக வின் பண்ணிட்டு தான் போவான். யாருமே வந்து மேக்ஸிமம் வந்து இதில் வந்து தோற்றுட்டு போக மாட்டான். பாதியிலே விட்டுட்டு போனவங்க இருப்பாங்க. எப்படின்னா என்னால் முடியாது அப்படின்னு விட்டுட்டு போனவங்க இருப்பாங்க. பட் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் ஜாப் கன்ஃபார்ம். அதில் வந்து எந்த ஒரு விஷயமே கிடையாது. எல்லாருமே வந்து மேக்ஸிமம் இந்த ஸ்டோரி கேட்டிருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஈஃபில் டவரில் வந்து ஒரு பள்ளி கூட்டம் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கு. ஒரு நாள் வந்து அந்த பள்ளிலாம் சேர்ந்து ஒரு காம்படிஷன் வச்சுருக்கு. என்ன அப்படின்னா, யார் வந்து அந்த ஈஃபில் டவரோட உச்சியை போய் முதல்ல வந்து போய் நிற்காங்க அப்படிங்கிறது தான். கீழேருந்து எல்லா பள்ளியுமே வந்து அந்த ரேஸில் வந்து ஸ்டார்ட் ஆகிட்டு ஒரு 40 பள்ளி இருக்குது. 40 பள்ளியுமே வந்து மேலே பார்க்க ஓட ஆரம்பிச்சிட்டு ஒரு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஓடினதுக்கப்புறம் வந்து 20 பள்ளியால் முடியலை. உடனே அந்த பள்ளிலாம் வந்து அந்த இதை விட்டுரும், அங்கேயே ஸ்டாப் ஆயிரும். அது ஸ்டாப் ஆகிட்டு மேலே போயிட்டு இருக்க பள்ளிட்டெலாம் வந்து கத்தி சொல்லும். என்ன அப்படின்னா, இதுக்கு மேலே நீங்கள் போகாதீங்க, உங்களுக்கு மூச்சு வாங்கும், நீங்கள் வந்து கீழே விழுந்துருவீங்க, நீங்கள் வந்து கீழே விழுந்து செத்து போயிடுவீங்க, உங்களுக்கு இது முடியாது அப்படின்னு சொல்லும். ஸோ வந்து அந்த பயத்திலே வந்து பாதி பள்ளி என்ன பண்ணும் அப்படின்னா ஓடுறத வந்து நிப்பாட்டிடும். இன்னும் ஒரு சில 2-3 பள்ளி வந்து கடைசி வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த பள்ளி வந்து உங்கள் கீழே உள்ள பள்ளி வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும், உன்னையால் முடியாது, உனக்கு ஏதாவது ஆக போகுது, நீ வந்து தேவையில்லாத விஷயத்த பண்ணுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். ஸோ வந்து அந்த பள்ளி வந்து பாதியிலே வந்து நின்றும். ஆனால் கடைசி வரைக்கும் வந்து ஒரே ஒரு பள்ளி மட்டும் மேலே போய் வந்து வின் பண்ணிடும். அந்த பள்ளியோட தம்பி வந்து அவன் கீழே இருப்பான். அந்த பள்ளிக்கிட்ட வந்து மிச்சம் இருக்க எல்லோரும் வந்து கேட்பாங்க, எப்படி உங்கள் அண்ணன் மட்டும் இந்த ரேஸில் வின் பண்ணான் அப்படின்னு. அதுக்கு அந்த பள்ளி சொல்லும், எங்கள் அண்ணனுக்கு வந்து காது கேட்காது அப்படிங்கும். இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்படி தான் இருக்கணும். கண்டிப்பாக நமக்கு வந்து நம்ம இப்போ வந்து எக்ஸாமுக்கு நம்ம படிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு சில பேர் வந்து ஜாப் போகாமல் வீட்டிலேருந்தே படிச்சுக்கிட்டு இருப்போம். நம்ம வீட்டுக்கே வந்து நம்ம சொந்தக்காரன் சொல்லுவான், என்ன அப்படின்னா, உங்கள் பையன் டிகிரி முடிச்சிட்டான், இன்னும் வேலை வெட்டிக்கு அனுப்பாமல் வீட்டிலே இருக்கானே, நீங்கள் வேலைக்கு போக சொல்ல மாட்டிங்களா, இந்த மாதிரிலாம் ஒரு சில பேர் வந்து சொல்லுவாங்க. கண்டிப்பாக நம்ம நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சொந்தக்காரங்க மட்டும்தான்.
ஸோ நீங்கள் வந்து இந்த எக்ஸாம் பாஸ் பண்ணுறது வரைக்கும் மேக்ஸிமம் சொந்தக்காரங்கிட்டையும் உங்கள் கூட இருக்கக்கூடிய ஒரு சில பேர்ட்டையும் பழகாமல் இருந்தீங்கனாலே போதும், உங்களோட செல்ஃப் கான்ஃபிடன்ட் லெவல் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து எவ்வளோ எவ்வளோ அவங்கள அவாய்ட் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அந்த பள்ளி கதை மாதிரி தான், நம்ம காது கேட்காம இருந்தோம் அப்படின்னா நம்மளோட கான்ஃபிடென்ட் வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். நம்மளோட கோலை வந்து கரெக்டாக நம்ம அச்சீவ் பண்ணுவோம். ஓகே, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் என்ன பார்த்தோம் அப்படின்னா, எக்ஸாமுக்கு வந்து நம்மளை எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம், நம்மளோட மைண்ட் செட்டை எப்படி ரெடி பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ அடுத்து என்ன அப்படின்னா, நம்ம வந்து நம்மளோட எக்ஸாமுக்கான ப்ரிப்பரேஷனை எப்படி ஸ்டார்ட் பண்ணணும், எந்த மாதிரி எல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும், நம்ம வந்து இந்த ஃபீல்டில் தான் போக போகிறோம், நம்ம இதாக தான் ஆக போகிறோம் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட்டை ஃபிக்ஸ் பண்ணிடணும். ஒரு சில பேருக்கு வந்து பேங்கிங்கில் ஒரு பிஓ ஆகணும், ஒரு எஸ்ஓ ஆகணும் அப்படிங்கிற எய்ம் இருக்கும். என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ பேங்கிங்கில் போனோம் அப்படின்னா அதில் வந்து என்னென்ன எக்ஸாம்லாம் இருக்குது, என்னென்ன பேட்டர்ன்லாம் கொஸ்டின் கேட்பாங்க, என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குது, அப்புறம் என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்குது, அந்த எக்ஸாம் வந்து என்னென்ன ஸ்டேஜஸ்லாம் இருக்குது, அதை நம்ம வந்து எப்படி நம்ம கிளியர் பண்ணணும், அந்த எக்ஸாமோட சிலபஸ் என்ன அப்படிங்கிற எல்லாத்தையும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு பார்த்து வச்சுக்கணும். என்ன அப்படின்னா, இப்போ பேங்கிங் படிக்க போகிறோன்னு சொல்லிட்டு சிலபஸ் என்னன்னே நம்ம பார்க்காம ஹிஸ்ட்ரி, பாலிட்டி, ஜாகிரஃபி அப்படின்னு படிச்சுட்டு போனோம்னு வச்சுக்கோங்க, அதில் வந்து என்ன ஒரு யூஸ் இருக்குது? ஏன்னா அது வந்து பேங்கிங்கில் வந்து அந்த சிலபஸ்லேயே இன்றைக்கி வரைக்கும் அது கிடையாது. ஸோ வந்து நம்ம சிலபஸ் என்ன அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சு வச்சுக்கணும். சிலபஸ் தெரிஞ்சுட்டு நம்ம படிக்க ஆரம்பிக்கணும். இந்த ஃபீல்டில் வந்து இந்த சிலபஸ் தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, சிலபஸ் ஒரு 3 பக்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, 3 பக்கத்தையும் படிச்சிருங்க. ஏன்னா நம்ம வந்து இந்த விஷயத்த நம்ம இனிமேல் படித்து நம்ம ஜாப் வாங்க போகிறோம். அதனால் வந்து சிலபஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக மக்கப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, சிலபஸில் உள்ள பேசிக்கான விஷயத்தை ஃபுல்லாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு காலேஜ் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு 45 வயசில் வந்து எக்ஸாமுக்கு கவர்மெண்ட் எக்ஸாம் போகணுன்னு சொல்லி படிக்க ஆரம்பித்த ஒருத்தங்களாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் உங்கள் பேசிக்கில் ஸ்ட்ராங் ஆகுங்க. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எக்ஸாமுக்கு 2 மாதத்துக்கு முன்னாடி படிக்க ஆரம்பிப்பாங்க. 2 மாதத்துல எக்ஸாம் வருது, 2 மாதத்துக்குள்ள நம்ம சிலபஸ் எல்லாம் படித்து முடிச்சிடணும்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு பேசிக்காக ஒரு பேசிக் படிக்காமல் கொஞ்சம் எல்லாத்துலேயும் வந்து ஒரு மேலோட்டமாக படிச்சுட்டு அவங்க போயிடுவாங்க. அந்த மாதிரி போனாங்கன்னா அவங்களுக்கே தெரியும் எக்ஸாமில் பாஸ் ஆக மாட்டோம் அப்படின்னு. இந்த மாதிரி பண்ணுறவங்க வந்து 2 மாதத்துக்கு ஒருக்க ஒரு எக்ஸாம் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்து 2 மாதத்துக்கு ஒருக்க ஒரு கால்ஃபர் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அவங்க எப்போ தான் வந்து பேசிக்கில் ஸ்ட்ராங் ஆகி அந்த ஃபீல்டில் பாஸ் ஆவாங்க? கடைசி வரைக்கும் 2 2 மாதம் படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம என்ன ஃபீல்டுக்கு போக போகிறோம் அப்படின்னு சூஸ் பண்ணிவிட்டு, இப்போ Tnpsc அப்படின்னா அதில் உள்ள பேசிக்கான விஷயம் எல்லாத்தையும் நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கணும். ஒரு 2லேருந்து 3 மாதம் வரைக்கும் டைம் எடுத்துக்கலாம். பேசிக்கு மட்டுமே 3 மாதம் டைம் எடுத்துக்கலாம். நீங்கள் பேசிக் படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து மற்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக படிக்கும் போதே புரிய ஆரம்பிச்சிடும். பேசிக் தெரியாமல் நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் சரி நமக்கு எதுவுமே புரியாது. ஸோ நம்ம பேசிக் நம்ம வந்து கொஞ்சம் கற்றுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து நம்ம வந்து நமக்கு புக் இருந்தாலே போதும், நமக்கு வந்து எல்லாமே புரிய ஆரம்பிச்சிடும். நமக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு தேவை கிடையாது. ஸோ மொதல் முக்கியமான விஷயம் வந்து நம்ம என்ன ஆக போகிறோம், ரெண்டாவது அதோட எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, அதோட சிலபஸ் என்ன, நம்ம வந்து பேசிக்கில் ஸ்ட்ராங் ஆகணும். இதுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, பேசிக்லாம் ஸ்ட்ராங்கானதுக்கு அப்புறம் அடுத்து இப்போ என்ன கால்ஃபேர் வருது அப்படிங்கிற மாதிரி அந்த கால்ஃபேரை வந்து ஏம் பண்ணணும். ஓகே, நம்ம இப்போ அடுத்த விஷயத்தை பார்ப்போம். அடுத்த கால்ஃபேரை வந்து நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படின்னோம். அதில் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஷெடியூல் போடணும். அந்த ஷெடியூல் எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னா, daily schedule, weekly schedule, monthly schedule. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ண போகிறீங்க, இந்த வாரம் முடியும் போது என்ன பண்ணியிருக்க போகிறீங்க, இந்த மாதம் முடியும் போது என்ன பண்ண போகிறீங்க, இந்த ஷெடியூலை வந்து நீங்கள் கரெக்டாக போட்டுருங்க. அப்படின்னா மட்டும் தான் நீங்கள் என்ன படிக்கிங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஜஸ்ட்டு படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்றைக்கி என்ன படிச்சீங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு 3 நாள் கழிச்சு நீங்கள் படித்த டாப்பிக்கே மறந்துடும். அதனால் வந்து என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிற டாப்பிக்கை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே ஷெடியூல் போட்டுருங்க. கம்ப்ளீட்டாக ஒரு எக்ஸாமுக்கு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி ஷெடியூல் போடுறீங்க அப்படின்னா அந்த 2 மாதத்துக்கு வந்து ஷெடியூல் போட்டுருங்க. லாஸ்ட் ஒரு 1 மந்த் வந்து நீங்கள் உங்களோட ரிவிஷனுக்கும் மார்க் டெஸ்ட்டும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து நீங்கள் 2 மாதத்துக்கான ஷெடியூலை போட்டுட்டு வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களோட ஷெடியூலை வந்து நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத செக் பண்ணிகிட்டே இருங்க. நீங்களே உங்களை கரெக்டாக செக் பண்ண மாட்டீங்க அப்படின்னா உங்களோட வெல்விஷர் யாராவது, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் பிரதர் சிஸ்டர் யாராவது இருப்பாங்க, அவங்கள வச்சு வந்து உங்களை வந்து நீங்கள் மானிட்டர் பண்ணிட்டே இருக்க சொல்லுங்கள். நீங்கள் வந்து இந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணுறீங்களா, அந்த விஷயத்தை கரெக்டாக பண்ணுறீங்களா, அந்த மாதிரி வந்து உங்களை மானிட்டர் பண்ணிட்டே இருக்க சொல்லுங்கள். ஸோ நம்ம ஷெட்யூல் போட்டால் மட்டும்தான் நம்ம வந்து நம்ம டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறோமா, நம்ம கரெக்டான பாத்தில் தான் போகிறோமா, நம்ம வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கரெக்டாக அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு புரியும். நம்மளில் பாதி பேருக்கு எப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை தானாக பண்ணால் பண்ணுவோம். பட் வந்து ஷெட்யூல் போட்டாலே இந்த விஷயம் நடக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். எல்லாருக்குமே அப்படி தான் இருக்கும். என்னென்னா அந்த விஷயம் நடக்கு நடக்கலை அப்படிங்கிற ரெண்டாவது தான். பட் வந்து நீங்கள் இந்த ஷெட்யூல் போடுற விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து ஒரு 21 நாள் கண்டினியூவாக பண்ணோம் அப்படின்னா அதை நம்மளால் மாற்ற முடியாது அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஷெட்யூலை போட்டுட்டு ஏதோ ஒரு 21 நாள் ஓகேவா, நீங்கள் வந்து கண்டிப்பாக அதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அந்த ஷெட்யூலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக நீங்களே விடணும்னு நினச்சா கூட அந்த இது வந்து விட முடியாது. ஏன்னா சின்சியராக பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து நம்ம கொஞ்ச நாள் பழகிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சா கூட அந்த விஷயத்தை வந்து விட முடியாது. ஸோ வந்து நம்ம எதுக்கு டெய்லி, வீக்லி, மந்த்லி போட சொல்கிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் நீங்கள் ஷார்ட் டேர்மில் என்ன படிக்கணும், லாங் டேர்மில் என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து என்ன படிக்க போகிறோன்னே தெரியாமல் சும்மா டெய்லி படிச்சுட்டே இருந்தாலும் நம்ம வந்து ஒரே டாப்பிக்கே படிச்சுக்கிட்டே இருப்போம். அடுத்து என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ வந்து இன்றைக்கி ஒரு டாபிக் படிக்கிங்க அப்படின்னா அதுக்கு கண்டினியூவாக ஒரே டாபிக் படிக்காதீங்க. ஒரு 2 டாப்பிக்கை வந்து மிக்ஸ் பண்ணி படிங்க. அப்படின்னா வந்து உங்களுக்கு போர் அடித்தாலும் அடுத்தடுத்த விஷயத்தை மாற்றி மாற்றி படிக்கும்போது வந்து உங்களுக்கு வந்து சப்ஜெக்டில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும், நம்ம வந்து அடுத்து என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்து ஒரு 2 நாளைக்கு வந்து ஒரு 2 சப்ஜெக்டை பிளான் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு 2 ஹவர்ஸ் வந்து ஒரு சப்ஜெக்ட் படிக்கிங்க, அடுத்த ஒரு 2 ஹவர் வந்து இன்னொரு சப்ஜெக்ட் படிங்க. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்ட்டையும் ஈஸியாக இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்டையும் வந்து உங்கள் ஷெட்யூலில் ஒரே நாளில் போட்டுக்கோங்க. அந்த மாதிரி நீங்கள் மாற்றி மாற்றி படிக்கும்போது வந்து ஈஸியாக நீங்கள் வந்து பிளான் பண்ணி படிச்சிடலாம்.
அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா mark test and revision. Mark test எதுக்கு அப்படின்னா, நம்ம எவ்வளோ விஷயம் படித்தாலும் நமக்கு வந்து நம்ம வந்து எல்லாமே வந்து ஒரு டாபிக் வைஸில் படிச்சுக்கிட்டே இருப்போம். ஆனால் வந்து அதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு ஐடியா இருக்காது. ஸோ நீங்கள் வந்து மார்க் டெஸ்ட்டு போட்டால் மட்டும்தான் வந்து இந்தந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ நீங்கள் படிக்கும் போது நோட்ஸை வந்து இந்த ஆங்கிளில் எடுக்கணும், இந்த மாதிரி நோட்ஸ்லாம் அதிகமாக எடுக்கணும், இந்த மாதிரி டேட்டா வந்து நம்ம அதிகமாக கலெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக மார்க் டெஸ்ட் போடுறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். நீங்கள் எவ்வளோ எவ்வளோ படிக்கீங்களோ அதுக்கு ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் வந்து மார்க் டெஸ்ட்டு கொடுக்கணும். அப்படின்னா மட்டும் தான் வந்து உங்களுக்கு எக்ஸாமில் வந்து என்னென்ன கேட்பாங்க அப்படிங்கிறது புரியும். நீங்கள் வந்து கண்டினியூவாக ஒரு 2 நாளைக்கு ஒரு மார்க் டெஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு 10 மார்க் டெஸ்ட் போட்டாலே வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக நீங்கள் சொல்லிடலாம். இப்போ அடுத்து இந்த வருஷ சிலபஸில் வந்து இந்த எக்ஸாமில் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் தான் கேட்பாங்க, இந்த மாதிரி கொஸ்டின் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்களே வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சொல்லிடுவீங்க. 10 மார்க் டெஸ்ட் போட்டிங்க அப்படின்னா 11வதாக உங்களாலே கூட வந்து ஒரு மார்க் டெஸ்ட் ரெடி பண்ணுற அளவுக்கு வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ வந்து மார்க் டெஸ்ட் வந்து கண்டிப்பாக போடுங்க. போட்டால் மட்டும்தான் வந்து உங்களோட ப்ரிப்ரேஷன் வந்து ஒரு 100% ஃபுல்லாக முடியும். அடுத்து என்ன அப்படின்னா வந்து நீங்கள் ரிவிஷன் பண்ணணும். இப்போ இன்றைக்கி ஒரு விஷயம் படிக்கிங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை மறுநாள் வந்து ரிவைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எப்படின்னா ஒரு 3 டேஸ்க்கு ஒருக்க ரிவைஸ் பண்ணுங்கள். இன்றைக்கி படிக்கக்கூடிய விஷயத்த 3 டேஸ்க்கு ஒருக்க பண்ணதுக்கப்புறம் ஒரு 1 வீக் கழிச்சு ஒரு தடவை பண்ணுங்கள். அப்புறம் 1 மந்த்துக்கு ஒருக்கப்புறம் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு 4 ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மறக்கவே செய்யாது. இப்போ இன்றைக்கி ஒரு விஷயத்தை படிச்சுட்டு அதுக்கடுத்து இதை இன்னையோட விட்டுட்டு ஒரு 1 மந்த் கழித்து படிக்கிங்க அப்படின்னா உங்களோட டைம் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் மறுபடியும் ஃபுல்லாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி 1 டேக்கு ஒருக்க, 3 டேக்கு ஒருக்க, அப்புறம் 7 டேக்கு ஒருக்க படிச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட் நாள் நீங்கள் ஒரு டாபிக் படிக்க 1 ஹவர் ஆகுது. 3 நாள் கழித்து ரிவைஸ் பண்ணதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஆகும். அதுக்கப்புறம் 1 வீக் கழித்து ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அப்புறம் 1 மந்த்துக்கு அப்புறம் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு வந்து என்ன விஷயம் அப்படிங்கிறது புரிஞ்சிடும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ரிவிஷன் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து நீங்கள் படித்த விஷயம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். இல்லைன்னா வந்து உங்களுக்கு மறுபடியும் வந்து அதே டைமை கொடுத்து அதே டாபிக் வந்து நீங்கள் இன்னொரு தடவை நீங்கள் படிக்கிற மாதிரி உங்களோட டைம் வேஸ்ட் ஆயிரும். ஸோ இந்த மார்க் டெஸ்ட் ரிவிஷன் ரெண்டுமே வந்து உங்களோட ப்ரிப்பரேஷனில் வந்து அந்த ஃபைனல் டச்சிங், ஓகேவா, இது இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களோட ப்ரிப்பரேஷன் வந்து கரெக்டான இதில் வந்து எண்ட் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ வந்து இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து மறக்காமல் கரெக்டாக பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா மார்க் டெஸ்ட் போட்டுட்டு ஆன்சரை எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டு அதோட விட்டுறாதீங்க. 200 கொஸ்டின் இருக்குது அப்படின்னா 200 கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படிங்கிறத பாருங்கள். ஆப்டிடியூட் அப்படின்னா அது வந்து நீங்கள் என்ன தப்பு விட்ருக்கீங்க அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து மற்ற ஜென்ரல் சயின்ஸோ ஜென்ரல் தமிழோ எது எதெல்லாம் நம்ம வந்து அதிகமாக தப்பு விட்ருக்கோம், அப்போ வந்து இந்த டாப்பிக்கில் நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அடுத்த மார்க் டெஸ்ட்டு போடுறதுக்கு முன்னால் நீங்கள் வீக்கான ஏரியா வந்து ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ராங் பண்ணிட்டு அடுத்த மார்க் டெஸ்ட் போடுங்க. இந்த மாதிரி மார்க் டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து கரெக்ஷன் பார்த்துட்டு இன்னொரு தடவை ரிவிஷன் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட வீக்கான ஏரியா ஃபுல்லாக நீங்கள் படிச்சுட்டு அடுத்த மார்க் டெஸ்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட் எக்ஸாமில் ஒரு 200க்கு 10 மார்க் வாங்குறீங்கன்னு வச்சுக்கிடுவோம். ஓகேவா? ஒரு லோவஸ்ட் மார்க் வாங்குறீங்க 10 மார்க்கு. நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு அடுத்த டெஸ்ட்டு போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முதல்ல வாங்கினதோட ஒரு 20 மார்க் போடுவீங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து மார்க் டெஸ்ட்டு போட போட உங்களோட மார்க் வந்து பூஸ்டப் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு 10 மார்க் டெஸ்ட் போடும் போதே வந்து உங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓகே, நம்ம வந்து முடிச்சிட்டோம், இன்னும் வந்து நம்ம எல்லாத்தையும் ஸ்ட்ராங் ஆகிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்து இந்த ரெண்டு விஷயத்தை வந்து மறக்காமல் பண்ணுங்கள். உங்கள் ப்ரிப்ரேஷன் கொடுக்கக்கூடிய அதே இம்பார்ட்டன்ஸ் வந்து இதுக்கும் கொடுக்கணும். அவ்வளோதான். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டே சொன்னதான், இந்த ஃபீல்டில் வந்து இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து கண்டிப்பாக அவங்க கான்ஃபிடெண்ட்டாக இருக்கிற எல்லாருக்குமே வந்து ஜாப் கன்ஃபார்ம் தான். என்ன அப்படின்னா நம்ம கண்டிப்பாக ஏதோ ஒரு ஜாப் வந்து சீக்கிரமே நம்ம வந்து போயிடுவோம். அதுக்கு இன்னும் ஒரு 1 மந்த்தோ 2 மந்த்தோ இல்லை வந்து நாளைக்கு காலைல ரிசல்ட் வரலாம், அப்போது நம்ம வந்து ஜாப் போயிடுவோம். ஸோ வந்து இப்போ அது பிரச்சனை இல்லை. என்னென்னா நம்ம வந்து ஒரு எக்ஸாம் பாஸ் ஆகிட்டோம், அதோடு நம்ம படிக்கிறதை நிப்பாட்டிடக்கூடாது. கண்டிப்பாக இந்த லேர்னிங் அப்படிங்கிறது வந்து நமக்கு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான விஷயம். ஏதோ ஒரு ஃபீல்டு எடுத்துக்கோங்க, ஓகேவா? ஏதாவது ஒரு சின்ன விஷயம், உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை எடுத்துக்கோங்க. அதில் வந்து கண்டினியூவாக நீங்கள் வந்து 60 வயசானாலும் சரி 80 வயசானாலும் சரி அந்த ஃபீல்டில் வந்து நீங்கள் அப்டேட்டாக இருந்துகிட்டே இருங்க. நீங்கள் வந்து அப்படி அப்டேட்டாக இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து ஹாப்பியாக இருப்பீங்க. ஏன்னா நீங்கள் ஒரு விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும், நம்ம இந்த விஷயத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படிங்கிறது. ஸோ வந்து இந்த லேர்னிங் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கண்டிப்பாக நிப்பாட்டிடாதீங்க. ஏன்னா நம்ம கண்டிப்பாக இன்னும் கொஞ்ச நாள் எல்லாருமே ஜாப் போக போகிறது கன்ஃபார்ம். அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து இப்போ ஒரு விஏஓ ஆறீங்க அப்படின்னா அதுக்கடுத்து ஒரு குரூப் 2 எக்ஸாம் எழுதுவீங்க, அதுக்கடுத்து குரூப் 1 எழுதுவீங்க. ஒரு சில பேருக்கு வந்து யூபிஎஸ்சி மட்டும் தான் வந்து அவங்களுக்கு ஏமாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பாஸ் பண்ணக்கூடிய எக்ஸாம் வந்து உங்களோட பேஸ்மெண்ட்டாக வச்சுக்கிட்டு அடுத்தடுத்து நீங்கள் வந்து லேர்ன் பண்ணிட்டே இருங்க. ஓகே, நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமில் உள்ள எல்லா சப்ஜெக்ட்லையும் நம்ம வந்து வீடியோஸ் போட்டிருப்போம். மேக்ஸிமம் நம்ம ஷார்ட்கட்ஸ்லேயே போட்டிருப்போம். ஸோ வந்து நம்ம சேனலில் எந்த வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு சில பேர் வந்து இந்த வீடியோ நீங்கள் வந்து நைட்டு 2 o'clock கூட பார்க்கலாம், 3 o'clock கூட பார்க்கலாம். நீங்கள் வந்து ஒன்றை செய் நன்றை செய் இன்றை செய் அப்படிம்பாங்க. நீங்கள் வந்து எப்பவுமே படிக்கக்கூடிய விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நீங்கள் என்ன ஆக போகிறீங்களோ அதை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த சிலபஸ் என்ன அப்படிங்கிறத வந்து இப்பவுமே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? நீங்கள் வந்து இப்பவுமே அந்த ஒரு சூட்டோட சூடாக படிக்கிறது அப்படிம்பாங்க. ஸோ நீங்கள் வந்து இப்பவுமே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மட்டும் தான் வந்து உங்களுக்கு அந்த ஃபுல் கான்ஃபிடென்ட் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் கண்டிப்பாக இப்பவுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இன்னும் வந்து கால்ஃபர் போராட்டம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொஞ்சம் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் தள்ளி போடாதீங்க. ஸோ இப்பவுமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. All the best. Thank you.